சில நாட்களுக்கு முன்னாடி மும்பை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்தது. கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நாங்க காசாவில் வந்து நடக்கிற போர் அட்டூழியங்களை எதிர்த்து, இஸ்ரேலை எதிர்த்து ஒரு கூட்டம் போடணும், அதற்கு காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை, நீங்க அனுமதி அளிக்கிறதுக்கு உத்தரவு போடணும்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி சொன்ன சொற்கள், இது நம்முடைய தேசபக்திக்கு எந்த விதத்துல இது வந்து ஒரு அடையாளமா இருக்கு, உள்நாட்டு பிரச்சனைகளை பத்தி கவலைப்படாம வெளிநாட்டு பிரச்சனைகளை பத்தி கவலைப்படணும், அதுக்கு ஒரு மீட்டிங் பண்ணணும்னு ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி வினா எழுப்பினாரு. இது ரொம்ப துரதிருஷ்டமான ஒரு வினா. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியிடமிருந்து இப்படிப்பட்ட சொற்கள் எதிர்பார்க்கப்படுபவை அல்ல. ஏன்னா நம்முடைய நாட்டுடைய எத்திக்ஸ், நம்முடைய நாட்டில் வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்த பாரம்பரியம் வந்து வேற மாதிரி. வள்ளலார் வந்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி பாடினார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு கணியன் பூங்குன்றன் ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். பாரதியார் வந்து காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னார். மனிதர்கள் மட்டும் இல்லை, அனிமேட் ஆப்ஜெக்ட்ஸ் மட்டும் இல்லை, இன்அனிமேட் ஆப்ஜெக்டும் மனிதர்கள். அதை தவிர அனிமேட் ஆப்ஜெக்ட்ங்கிறது காக்கை குருவி இதுங்கள்லாம். அதை தவிர இன்அனிமேட் ஆப்ஜெக்ட் கடல் மலை இதெல்லாம் எங்களுடைய கூட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்த ஒரு பாரம்பரியத்திற்கு சொந்தமானவர்கள் இந்தியர்கள். இந்த நிலைமையில எங்கேயோ இருக்கிறாங்க, அவங்கள பத்தி நம்ம ஏன் கவலைப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிருக்க கூடாது. அப்படிப்பட்ட சொற்கள் வந்திருக்க கூடாது. இன்னைக்கு காசால நடக்கிறது வந்து உலகத்துடைய மனசாட்சியை உலுக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதை துவங்கி வச்சது காசாவில் இருந்த பாலஸ்தீனியர்கள் தான். ஆமா, சந்தேகமே இல்லை. அவங்க இஸ்ரோ இஸ்ரேலுடைய ஈகோவை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க. இஸ்ரேல் வந்து தன்னுடைய வான்வெளி பாதுகாப்பு அரண் யாராலும் உடைக்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்ததை இவங்க உடைச்சு காமிச்சிட்டாங்க. அடுத்து வந்து போர்ல என்னென்ன தப்பு நடக்கணுமோ அது ரெண்டு சைடுமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது ஆரம்பம்னு சொல்லி போனோம்னா, யூதர்கள் வந்து இரண்டாவது உலக மகாயுத்தத்துக்கு அப்புறம் யூதர்களுக்கு ஜெர்மனியில் இழைக்கப்பட்ட அநீதியை கண்டு உலகமே அவர்களுக்காக வந்து பரிஞ்சு பேசுச்சு. அந்நேரம் அவங்களுக்கு வந்து இங்கிலாந்து வந்து என்ன நினைச்சாங்கன்னா, இடியமின் ஆண்டு கொண்டிருந்த உகாண்டாவிலிருந்து ஒரு பகுதியை பிரிச்சு அவங்களுடைய நாடாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை கூட இருந்தது. ஆனா யூதர்கள் அதை ஏத்துக்க மறுத்துட்டாங்க.